என்னுடைய தலைப்பு வந்து திரைப்படம் பற்றி, தொல்லிலக்கிய வழக்காறுகள் திரைப்படங்களில் எப்படி படிர்ந்து காணப்படுகின்றன, இதுதான் ஒரே ஒரு. இதில் வந்து அந்த ஒரு சார் அம்சன் சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் தான் முதல் சினிமா பேசுனுச்சு. இந்த வருஷம் வரையிலும் நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தி எட்டு படங்கள், கிட்டத்தட்ட ஐயாயிரம் படங்கள் தமிழில், தனித்தமிழில் வந்திருக்கு. இதில் டப்பிங் படங்கள் வேற இருக்கு. இதில் இத்தகைய இவ்வளவு படங்களில் திரைப்படம் வந்து எவ்வளவோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது, சொல்ல முடியாத பாதிப்பை நமக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. அது அண்மையில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாதத்திற்கு முன்னால் ஜப்பான் சென்ற நம்முடைய பாரத பிரதமர் அங்கே போன உடனே அங்கே இருக்கக்கூடிய அவையில் அறிமுகப்படுத்துகிற போது, நம்ம பாரத பிரதமரை அறிமுகப்படுத்துகிற போது, அவர் பாரத தேசத்திலிருந்து வந்தாருங்கிறத காட்டிலும் இந்திய தேசத்திலிருந்து வந்தாருங்கிறத காட்டிலும் இவர் ரஜினி தேசத்திலிருந்து வந்திருக்கிறார் அப்படின்னு அறிமுகப்படுத்துகிற அளவிற்கு ஒரு குடியரசுத் தலைவருக்கே அந்த வாய்ப்பா அல்லது கதியா வந்திருக்கிற அது எல்லாம் உங்களுக்கு தெரிந்திருக்கும். அப்படிப்பட்ட அந்த திரைப்படத்தை பற்றி அந்த தொல்லிலக்கிய வழக்காறுகள் எப்படி படிந்திருக்கு. பொதுவாக சினிமானாலே சி நி மா, சிக்கு லேது, நியாயம் லேது, மா அடுத்து மானம் லேது, இதுதான் திரு சினிமா அப்படின்னு இப்போ எல்லா விமர்சகர்கள் சொல்லி கொண்டு இருக்கிற வேலையில இந்த சினிமா என்பது எந்த அளவிற்கு அந்த தொல்காப்பியத்திலிருந்தும் சங்க இலக்கியங்கள்ல இருந்தும் சொல்லப்பட்டிருக்கிற உண்மையான விஷயங்களை, வேர்களை எப்படி மாற்றி இருக்கிறது, அரவணைத்திருக்கிறது, ஏற்றுக்கொண்டிருக்கிறது, இதுதான் என்னுடைய பாதை, திரைப்படத்தினுடைய பாதை என்று வகுத்து கொண்ட அம்சன் குமார் பெரிய அளவில் சொன்னார். ரொம்ப பெரிய விஷயத்தை புட்டிங் செஞ்சுரி இன்டு கேப்சூல்ஸ்ன்னு அண்ணாவை பற்றி சொல்லுவாங்க. நூறு ஆண்டுகளில் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் நூறாண்டு பட விஷயங்களில் சொன்னதை அப்படியே அப்படியே ஒரு வாசனை மாதிரி தூவிக்கொண்டே இருந்தார். இப்ப இதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா, அறுபத்தி ஏழுக்கு பிறகு ஆட்சி மாற்றம், அறுபத்தி ஏழுக்கு பிற்பாடு ஆட்சி மாற்றத்திற்கு காரணமாக இருந்தது நம்முடைய சினிமா. அதுல இருந்து ஐந்து முதலமைச்சர்களை நாம் பெற்றிருக்கிறோம் திரைப்படத்துல. இனிமேல் வரக்கூடியவர்களாவது ஒரு காட்சியில நடிச்சிருந்தாதான் வரலாம் போல என்ற நிலை இருக்கு. ஒருத்தர் சொன்னார், நான் எப்ப வருவேன் எப்படி வருவேன்னு சொல்ல முடியாதுன்னார். எப்படி எப்படி வருவேங்கிறத கூட சொல்ல முடியாத நேரத்தில் சினிமா வந்து அந்த அளவிற்கு அவர்களை பாதித்திருக்கிறது. அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தனி மனிதனை இந்த திரைப்படம் பாதித்து நிறைய மாற்றங்களை தந்திருக்கிறது. அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த film is a ஃபெய்த்ஃபுல் மிரர், ஒரு நம்பிக்கையான ஒரு கண்ணாடி, அது கான்டெம்பரரி ரியாலிட்டிஸ், சமகாலத்தில் நிகழக்கூடியவற்றையெல்லாம் பதிவு செய்யக்கூடிய, அதே நேரத்தில் மாற்றம் செய்யக்கூடிய ஒன்றாக திரைப்படம் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த ராட்சச சாதனம், லெனின் சொன்னார், ராட்சசர்களின் சாதனம்னார். அது அப்படி சொல்லக்கூடாது, ஒரு ராட்சச சாதனம். அது பல்வேறு வழக்கங்களை மாற்றியிருக்கிறது. நல்லனவற்றை அல்லனவாக ஆக்கியிருக்கிறது, அல்லனவற்றை நல்லனவாக மாக்கி மாற்றியிருக்கிறது. இதுதான் என்னுடைய தலைப்பு. என்ன நல்லனவற்றை அல்லனவாக மாற்றியிருக்கிறது, அல்லனவற்றை நல்லனவாக. அல்ல செய்திகள். இப்ப நீங்க நிறைய படங்கள்ல பார்த்துட்டு படத்தினுடைய தலைப்பே பாருங்களேன், ஹரிச்சந்திரான்னு படத்தினுடைய தலைப்பு இருக்கும். சொல்றதெல்லாம் பொய் சொல்லிக்கிட்டு இருப்பான். படம் பார்த்தவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி காதலிக்க நேரம் இல்லைன்னு படம் இருக்கும். படம் முழுக்க காதலிச்சுக்கிட்டே இருப்பான். தலைப்புகளே பாருங்க, ராஜ பார்வைன்னு ஒரு படத்துக்கு பேரு, கமலஹாசன் நடித்தது. அந்த படத்துல அவன் குருடன். தலைப்பு பாருங்க, ராஜ பார்வைன்னு இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காதலுக்கு மரியாதைன்னு ஒரு படம் ஒண்ணு இருக்கும். அந்த படத்துல காதலுக்கு மரியாதையே இருக்காது. ஜென்டில்மேன் ஒரு படம் கேள்விப்பட்டிருப்பீங்க. படம் முழுக்க கொலை கொள்ளை செஞ்சிட்டு இருப்பான். ஆனா தலைப்பு மட்டும் பாருங்க, நல்ல தலைப்பா தெரியும், ஆனால் அவைகள் எல்லாம் நல்ல நல்ல. இப்படி நிறைய செய்திகளை சொல்லலாம். அல்லனவற்றை அழகானதாக மாற்றி காட்டியிருக்கும். அது என்ன அல்லனவற்றை? தேவையில்லாத ஒன்றை அழகான, இந்த காலத்தினுடைய தேவைக்காக சினிமா எவ்வளவோ மாற்றங்களையும் தேவைகளையும் அவ்வப்பொழுது என்று நேற்று அம்சன் குமார் அவர்கள் பேசுகிற போது நேற்று ஒரு கருத்தை சொன்னார்கள். அந்த காலத்திற்கு என்ன தேவையோ அதை தந்து கொண்டிருக்கிறது திரைப்படம். அது அப்ப அல்லனவாக இருக்கும் ஒரு காலத்தில். இப்ப முன்னெல்லாம் ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிறது தான் நம்முடைய தமிழருடைய பண்பாடுன்னு நம்முடைய இலக்கணங்கள்ல நமக்கு நிறைய கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் பட்டிமன்றத்துல பேசுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்ப அந்த காலங்கள் இல்லை. அதனால என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கத்தை அல்லாத அல்ல ஒருவனுக்கு ஒருத்தி அல்லது ஒருத்திக்கு ஒருவன் என்கிற ஒரு செய்தி போய் Tamil சினிமாவில் அண்மையில சொன்னாரே பாலச்சந்தர்னு ஒருத்தர், அவர் வந்த பிற்பாடு என்ன ஒரு பெரிய கேடா அல்லது விளைவா அல்லது சமூகத்தினுடைய தேவையா மாற்றம் செய்திருக்கிறது. இத்தனை படங்களில் முதல் படம் ஐயாயிரம் என்று நான் சொன்னேனே, அதில் ஒரு படம் தான். உங்கள் பலருக்கு அது தெரியும். ஒருவனை காதலித்துக் கொண்டிருப்பது, திருமணம் செய்து கொள்ளலாம் என்ற ஒரு அடுத்த ஒரு எண்ணம் இருவருக்கும் இருக்கும். திடுமென இன்னொருத்தன் வருவான் வாழ்க்கையில. அவன் வந்த பிற்பாடு அவனை அப்படியே வெயிட்டிங் லிஸ்ட்ல நிக்க வச்சுட்டு ஏற்கனவே ஒருத்தனை காதலிச்சவனை வெயிட்டிங் லிஸ்ட்ல நிக்க வைத்து விட்டு புதிதாக ஒருத்தனை வரான் பாருங்க, அவனோடு ஒரு குடும்ப உறவு தாம்பத்தியம் நடத்தி கொண்டு பிறகு அவனோடு ஒரு குழந்தையை பெற்றுக்கொண்டு, ஏற்கனவே ஒருவன் நான் இப்ப சொன்ன பாத்தீங்களா அங்க தனியா வெயிட்டிங்ல இருக்கிறார்னு, அவரோடு மறுபடியும் ஒரு வாழ்க்கையை மேற்கொள்ளக்கூடிய ஒரே படம், முதற் படம் பாலச்சந்தர் தயாரிப்பில் வந்த படம் கல்கி. படம் வெற்றி பெற்றது. இதான் நமக்கு மிக மிக முக்கியமான ஒரு குறிப்பு. அப்ப என்ன தெரியுதுன்னு பாருங்க, இந்த படத்தை நம்ம வெற்றி ஆக்கி இருக்கலாமா? சில நல்ல படங்கள்லாம் வரும். இப்ப ஜனாதிபதி விருது பெற்ற படம்னு ஒண்ணு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, வீடுன்னு பேரு. அது ஜனாதிபதி ஒருத்தர் மட்டும்தான் பார்க்க முடியும் அப்படின்னு ஒரு ரன்னிங் கமெண்ட்ரி கொடுத்தாங்க. அது படத்துல ஒரே வரியில அந்த திரைக்கதையை சொல்லிடலாம். ஒருத்தர் ஒருத்தரை காதலிச்சார், ரெண்டு பேரும் வீடு கட்டினாங்க, காதலித்து கொண்டும் இருக்கிறார்கள், அவ்வளவுதான், படம் முடிந்து விட்டது. ஜனாதிபதி அவார்டு தரார். படம் என்ன சொல்லியது? அதான், அவ்வளவுதான் செய்தி. அது மாதிரியா இங்க நம்மளுடைய படங்கள்ல பார்த்தீங்கன்னா எவ்வளவோ சில விஷயங்களை, மரபுகளை எல்லாம் மாற்றி காண்பித்திருக்கிறது. பழைய காலத்துல இந்த உடன்கட்டை ஏறுவது, அந்த சதியில ஏறுவது என்பது ஒரு பழக்கம், நல்ல பழக்கமாக சான்றோர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பழக்கமாக சங்க இலக்கியத்தில், புறநானூற்றில், தொல்காப்பியத்தில் நிறைய நமக்கு குறிப்புகள் இருக்கின்றன. சந்தோஷ் மாதான் ஒரு படத்தை தவிர பிறகு மற்ற படங்கள் எல்லாம் ஆதரித்த குறிப்புகள் கிடைக்கல. இப்ப யாராவது கணவன் இறந்து போயிட்டா நெருப்புல போய் உடனே போய் இறந்து போய் விடுகிறார்களா? அதை ஏற்றுக்கொள்கிறோமா? இல்லை. இப்ப எங்கேயும் இருந்தாலும் கலெக்டர் வந்து அரெஸ்ட் பண்ணிவிடுவாங்க, ஏன் உன்னுடைய மாவட்ட ஆட்சி நிர்வாகத்துல இப்படி நடக்குதுன்னு. பாட்னா பக்கத்தால ஒரு படம் நமக்கு வந்து அது சொன்னது, நடைப்பணமாக இருப்பதை விட உடன்பணமாக போய்விடுவது நல்லது என்றிருந்த வேளையில் சந்தோஷ் மாதா என்ற ஒரு படம் காண்பிக்கப்பட்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா புறநானூற்றுல நமக்கு ஒரு குறிப்பு, எல்லாருக்கும் தெரிந்த ஒரு குறிப்பு, சிறிய கல் பெரினே எமக்கு மன்னே, பெரிய கல் பெரினே யாம் பாட தான் மகிழ்ந்து உண்ணும் மன்னேன்னு பாடியிருக்கிறாங்க ஒரு புலவர். கொஞ்சமா கள்ளு கொடுத்தா, நிறைய கள்ளு கொடுத்தா எனக்கும் கொடுப்பார், அவரும் நிறைய மாந்தி மகிழ்வான்னு ஒரு கருத்து. அதாவது மது அருந்தும் வழக்கம் மகளிருக்கு இருந்தது என்ற ஒரு குறிப்பு குறிப்பை அந்த கால இலக்கியத்துல பார்க்கிறோம். அப்புறம் பரவலா இல்லை, இந்த கால சமூகத்துல இல்லை. ஆனால் திரைப்படங்களில் இப்போது பார்த்தீர்கள் என்று சொன்னால், என்னுடைய கட்டுரையில ஒரு பெரிய பட்டியல் கொடுத்திருக்கிறேன். தாம் தூம், கோவா, வில்லு, புதிய பறவை, இன்னும் நிறைய படங்கள்ல பார்த்தீங்கன்னா பெண்கள் மது அருந்துகிற அந்த காட்சியையும் வழக்கத்தையும் கதாநாயகியும் வில்லியும் போட்டி போட்டு கொண்டே செய்கிற ஒரு வழக்கத்தை நம்ம வந்து பார்க்கிறோம். மறுமண வாய்ப்பு என்பது நம்முடைய தொல்காப்பியத்துல சங்க இலக்கியங்கள் இதெல்லாம் கூறிடவில்லை. அதுக்கு பிற்பாடு இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய திரைப்படம் அல்லது திராவிட இயக்கம் இவைகள்லாம் வந்த பிற்பாடு அந்த செய்தியை பரவலாக தூவியது படங்கள்ல. கலைவாணருடைய படம் அலிபாபா நாற்பது திருடர்கள் நீங்க